tj gnanavel இயக்கத்தில் rajinikanth, amitab bachchan, manju warrier, Fahadh Faasil என பலர் நடிக்க தயாராகி இருக்கும் திரைப்படம் தான் vettaiyan திரைப்படம். ரூபாய் நூத்தி அறுபது கோடி பட்ஜெட்டில் இந்த படம் வரும் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. சமீபத்தில் நடந்த இந்த படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா கூட மிகவும் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. ரஜினி ரசிகர்கள் எல்லோரும் vettaiyan பட ரிலீஸிற்காகத்தான் ஆவலாக வெயிட்டிங். ரஜினி என்று பெயர் சொன்னாலே பாக்ஸ் ஆபீஸ் திணறும் இப்போது அவர் நடித்த படம் வெளியாகி இருக்கிறது. இதனால் பாக்ஸ் ஆபீஸில் படம் என்னென்ன சாதனை செய்ய போகிறது என்பதை காண ரசிகர்களும் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கின்றனர். படம் வரும் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் ப்ரீ புக்கிங்கில் இந்த படம் இதுவரை ஏழு புள்ளி ஐந்து கோடி வரை கலெக்ஷன் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் vettaiyan திரைப்படத்தின் பாடல்கள் ரிலீஸுக்கு முன்பே ஹிட் ஆகியுள்ளது. அதன் பிறகு ரிலீஸுக்கு பிறகு பாக்ஸ் ஆபீஸில் இந்த திரைப்படம் இடம் பிடிக்குமா என்பதை ரசிகர்கள் அனைவரும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.